நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் மங்களாம்பிகை திருக்கோயில். தாலி பாக்கியம், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், நிறைய வரன் பார்த்து திருமணம் நடக்கலை அப்படின்னு இருக்கவங்க அத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நிச்சயம் சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் கை கூடிடும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா கோயில்களை பற்றியும் கோயில்களோட சிறப்பை பற்றியும் தல வரலாறு பற்றியும் அங்கே போயிட்டு வந்தால் என்ன நமக்கு நன்மை நடக்குதுன்னு பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மங்களாம்பிகை கிட்ட வேண்டிக்கிட்டால் நிச்சயம் கல்யாணம் கை கூடிடுங்க. இப்போ நிறைய பேருக்கு வயசு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, ஆனால் வரன்கள் சரியாக அமையாமல் இருக்குது. அப்படி இருக்கவங்க ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் திருமணம் கை கூடிடும். எல்லா கோயில்கள்லையுமே சுவாமிக்கு காலையில் கல்யாணம் நடக்கும், மத்தியானம் விருந்து படைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் இரவு தாங்க சுவாமிக்கு கல்யாணம் நடக்குது. அப்பேற்பட்ட அற்புத கோயில். நவகிரகங்கள் அத்தனையும் இந்த கோயிலுக்கு வந்து தங்களோட தோஷங்களை நிவர்த்தி பண்ண திருக்கோயில். ஆகையால் கும்பகோணத்தில் இருக்க நவகிரக ஸ்தலங்கள் அத்தனையும் இந்த கோயிலை சுற்றி தாங்க இருக்குது. சூரியனார் கோயிலுக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு தாங்க நம்ம சூரியனார் கோயிலே போயிட்டு வரணும். அதுதான் ஐதீகம். இந்த கோயிலில் எல்லாமே விசேஷம்தான். சிவபெருமானோட சந்நிதிக்கு செல்லும் போது முன் மண்டபத்தில் மகாலட்சுமியும் சரஸ்வதியும் தாங்க துவாரபாலகராக இருக்காங்க. ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கறது அற்புதமான காட்சி. இவ்விருவரும் இரு கால்களையும் மடக்கி பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போல விசேஷமான தரிசனம். இதில் சரஸ்வதி வீணை இல்லாமல் காட்சி தராங்க. பிரகாரத்தில் உள்ள நடராஜர் சந்நிதி அடுத்தடுத்து ரெண்டு நடராஜர்கள் சிவகாமி அம்மையோடு இருக்காங்க. இதில் பிரதான நடராஜருக்கு அருகில் இருக்கும் மற்றொரு நடராஜரின் பாதத்திற்கு கீழே பூதகணம் ஒன்று சுவாமியின் நடனத்திற்கேற்ப இசைக்கருவி வாசித்தபடி இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் அருள்கிறவங்க தான் இந்த மங்களாம்பிகை. திருமணமான பெண்கள் அம்பாள் கையிலிருந்தே திருமங்கல்ய கயிறு வாங்கி அணிந்து கொள்வது இந்த திருத்தலத்தில் மிக விசேஷம். இது தவிர நவகிரக தோஷம், பெண்கள் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுமங்கலி பாக்கியம், சத்ரு பயம், அதாவது எதிரிகளிடமிருந்து பயம் போக்குதல், திருட்டு பயம், இது அத்தனையும்காகவும் பக்தர்கள் இங்கே பெருமளவில் வந்து கூடி சுவாமியை வழிபடுறாங்க. காளி, பிரம்மா, விஷ்ணு, சூரியன், அகத்தியர், அம்பாள், பூமாதேவி ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட திருத்தலம். திருவாடுதுறை ஆதீனத்தால் மேற்பார்வையிட்டு வரும் கோயில். குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட திருக்கோயில். நவகிரக தோஷம் இருக்கவங்க இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் சூரியனார் கோயிலே போகணும். தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமை மங்களாம்பிகையை போய் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா மாங்கல்ய தோஷம், ராகு, கேது, சனி முதலிய கிரக தோஷம் விலகி திருமணத்திற்கு உரிய தடைகள் நீங்கி மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். அம்மனுக்கு திருமங்கல்யம் புடவை சாத்தி சுவாமிக்கு வஸ்திரம் படைத்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் 5 சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் துணி, மஞ்சள் குங்குமம், பூ, வெற்றிலை பாக்கு, சீப்பு, கண்ணாடி, வளையல் மாங்கல்ய கயிறு தட்சணை வைத்து கொடுத்து ஆசி வாங்குவதே நேர்த்திக்கடனாக இந்த கோயிலில் பக்தர்கள் செஞ்சுட்டு வராங்க. நிறைய வரன் பார்த்தும் இப்போ கல்யாணம் நிறைய பேருக்கு கூட மாட்டேங்குது. ஆண் பெண் வித்தியாசம் இல்லை. இப்போ நிறைய பேருக்கு வயசு மூப்பின் காரணமாக கூட கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இல்லை நிச்சயதார்த்தம் ஆகி கூட கல்யாணம் கேன்சல் ஆயிடுது. அது தொடர்ந்து இப்போ நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. நான் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி கல்யாணம் கூடி வராதவங்க, தாலி பாக்கியம் நிலச்சி நிற்கணுன்றவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தால் நிச்சயம் அவங்களுக்கு திருமண தடை விலகி சீக்கிரம் அவங்களுக்கு வாழ்க்கையில் மங்களம் பொங்கும், திருமணம் நடக்கும், குடும்பத்தில் நடக்க வேண்டிய எல்லா சுப நிகழ்ச்சியும் நடக்குங்க. ஒரு சமயம் காலமாமுனிவருக்கு உண்டாகியிருந்த நோயை நவகிரகங்கள் தடுத்ததால் அந்த நோய் கிரகங்களுக்கு பிடித்தபடி பிரம்மா சாபம் கொடுத்தார். எனவே அவர்கள் பூலோகத்தில் இந்த திருத்தலம் வந்து சுயம்பு லிங்கமாக எழுந்தருளுள்ள சிவபெருமானை வேண்டி தவமிருந்து சாப விமோச்சனம் பெற்றார்கள். அதனால் கிரகதோஷம் போக்கிய சிவனாக இத்திருத்தலத்தில் சுவாமி அருள்பாலிக்கின்றார். எப்பேற்பட்ட கிரகதோஷம் வந்தாலும் அதை நீக்கி நமக்கு மங்களத்தை அருள்வாங்குங்க இந்த பிராணநாதேஸ்வரனும் மங்களாம்பிகையும். நான் சொல்கிறது சத்தியமான உண்மை. இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, நமக்கு எல்லாமே மங்களம்தான். ஏதாவது நமக்கு நெகட்டிவாக நடக்குது, நமக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டோம், ஏதாவது மனக்கவலை இருந்தது அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அவங்க அத்தனை பேருக்கும் அப்படியே எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். எப்பயுமே ஒரு விஷயத்த பாசிட்டிவ் மைண்டோட ஹேண்டில் பண்ணுங்கள். அப்படி ஹேண்டில் பண்ண பண்ண நெகட்டிவாக நடக்க இருக்கிற விஷயம் கூட பாசிட்டிவாக மாறிடுங்க. நம்ம நம்பிக்கை தாங்க எல்லாத்தையும் நம்ம கொண்டு சேர்க்குது. அதனால் நம்பிக்கையை எப்பயுமே கைவிடவே விடாதீங்க. நடக்குமா நடக்காதான்ற செகண்ட் தாட்டுக்கே போகாதீங்க. எப்பயுமே நடக்குன்றத நம்பிக்கையை வைங்க. நம்ம நம்பிக்கை தாங்க நமக்கு எல்லாத்தையும் நன்மையாகவே நடத்தி கொடுக்கும். இந்த மங்களாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் எல்லா நன்மையுமே நடக்கும். கடவுளுக்கு ஒரு நொடி போதும் நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கு. அதனால் சுவாமிக்கிட்ட முழுமையாக முழு பக்தியோடு வேண்டிக்கோங்க. இங்கே சுவாமிக்கு இது செஞ்சீங்க அது செஞ்சீங்கெல்லாம் கடவுள் எதையும் கேட்கறது இல்லை. ஏன்னா சாமிக்குன்னு நம்ம செய்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. கடவுள் தாங்க நமக்கு செய்வார். இந்த திருமங்கலக்குடி அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. இந்த கோயில் விமானம் மங்கள விமானம். இந்த தல தீர்த்தத்தின் பெயர் மங்கள தீர்த்தம். இந்த தல விநாயகர் பேர் மங்கள விநாயகர் என்பதால் இந்த தலம் மங்களம் தாங்க, எல்லாமே மங்களம் தான். அதனால இந்த கஷேத்திரத்துக்கு பேரே மங்கள கஷேத்திரம் தாங்க. பொதுவாக சிவலிங்கத்தில் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைவாக தான் பானம் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பானம் வந்து ஆவுடையாரை விட உயர்ந்ததாக இருக்குது. அகத்தியர் இத்தலத்துக்கு வந்தபோது அவருக்கு சுவாமி உயர்ந்தவராக காட்சி தந்தாராம். அதன் அடிப்படையில் தான் பானம் மட்டும் பெரிதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குள்ள முனிவரான அகத்தியர் சுவாமியின் பானத்தின் மீது தன் கையை உயர்த்தி தான் மலர் வைத்து பூஜித்தாராங்க. இந்த கோயிலை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கிரகங்கள் வழிபட்ட இந்த கோயிலில் நவகிரகத்திற்கு சந்நிதி கிடையாது. இங்கேருந்து சற்று தூரத்தில் நவகிரக திசையாக வடகிழக்கில் கிரகங்களுக்கென தனித்தனி கோயில் இருக்குது.
மொத்தத்தில் ஒரே கோயிலே இவ்வாறு இரட்டை கோயிலாக தனித்தனியே அமைந்திருக்கும். இதில் பிராணநாதர் கோயிலே பிரதான கோயில். கிரகம் தோஷம் உள்ளவங்க முதல்ல பிராணநாதரை வழிபட்டு அதற்கு பின் தாங்க சூரியனார் கோயிலை போய் வழிபடணும். அப்படி வழிபட்டாதாங்க நம்மளால் முழு பலனையும் அடைய முடியும். இந்த கோயில் சூரியனார் கோயிலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது. நிறைய பேர் நவகிரக கோயில் மட்டும் பார்த்துட்டு போகிறாங்க. அப்படி கிடையாது. முதல்ல இந்த திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் மங்களநாயகி அம்மன் கோயிலை வந்து வழிபட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம சூரியனார் கோயில் போகணுன்றதே ஐதீகம். இந்த மங்களநாயகி அம்மன் தனி சந்நிதியில் தெற்கு நோக்கி காட்சி தராங்க. இங்கு இவங்க வரப்பிரசாதமானவள், தாலி தரும் தாயிங்க. பித்ரு தோஷம் உள்ளவங்க, நம் முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணம் போன்ற சடங்குகள் செய்யாதவங்க இங்கே வந்து சுவாமிக்கு தயிர் சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறாங்க. இந்த அம்மன் கிட்ட தாலி பாக்கியம் வேண்டி நம்ம கேட்டோம்னா, நம்ம கணவனோட ஆயுசு தீர்காயுசு இருக்கணும்னு நம்ம கேட்டோம்னா இந்த அம்மன் நமக்கு தாலி பாக்கியம் தராங்கங்க. எந்த ஒரு தடைப்பட்ட காரியமாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமி கிட்ட நம்ம வேண்டிட்டு போனோம்னா, நம்ம ஏதாவது நோய் குணமானோம், நோய்வாய்ப்பட்டிருந்தோம், இல்லை தீராத நோய் பல வருஷமாக இருக்குன்னா இங்கே சுவாமிக்கிட்ட வந்து நம்ம கேட்டுட்டு போனோம்னா அத்தனையிலேருந்து நமக்கு நிவர்த்தி ஆகுது. இதெல்லாம் சத்தியமான உண்மை. கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.